ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்கள் யாவருக்கும் கூட இந்த நல்ல நாளில் என்னுடைய மனமகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா ஒரு 20 நிமிடம் 25 நிமிடம் தேவனுடைய வார்த்தையை நாம் பகிர்ந்து கொள்ளலாம். ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இந்த உலகத்துல நல்லா கவனிங்க. இந்த உலகத்துல ஒரு நாள்ல பொய் சத்தியமா பண்ணுவாங்க. அது என்னைக்குன்னு தெரியுமா? உன்னை அதிகமா நேசிக்கிறேன், நீ இல்லாம நான் வாழ முடியாது, நீ லவர்ஸ் பொய் சத்தியமா பண்ணுவானுங்களா? லவர்ஸ் டே அன்னைக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி, என் கண்ணு, என் மூக்கு, என் காது, நீ இல்லாம நான் வாழ முடியாது, நீ தான் என் உயிர், நீ தான் என் ஜீவனு, இல்ல பொய் சத்தியமா பண்ணுவாங்க. ஆனா 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஒருவர் சொன்னார், நான் உன்னை நேசிக்கிறேன் என்று. அவர் இன்றைக்கு வரைக்கும் நம்மை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என் ஆண்டவர் சொன்னாரு 2000 வருஷத்துக்கு முன்னாடி, மகனே, மகா, மகளே, நான் உன்னை நேசிக்கிறேன்பா, நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு துணையா இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உலகத்துல மீதி எல்லா அந்த நாள்ல செய்கிற எல்லா சத்தியமும் பொய். ஆனா என் ஆண்டவர் உண்மை உள்ள தேவனா இருக்கிறார். அந்த 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உன்னை நேசித்த ஆண்டவர் இன்றைக்கு என்னையும் நேசிக்க வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. சரி, இன்றைக்கு அவர் நம்மை நேசிக்கிறார். What about நம்ம அபவுட் நம்முடைய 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 எதிர்பார்ப்பு எப்படி இருக்கிறது? இயேசு என்னை நேசிக்கிறாரு, இயேசு என் மேல அன்பு கூர்றாரு. ஆனால் திரும்ப அவருக்கு நான் என்ன கொடுக்கிறேன், என்ன செய்யறேன், என்ன செய்யறோம்? நாம என்ன செய்யறோமா? ஏமாற்றி கொண்டு இருக்கிறோம்ல, அப்படிதானே? சரி, இங்க ஒருத்தர் என்ன செய்யறாருன்னு நம்ம பார்க்கலாம். எடுத்தவங்க வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 25வது வசனம். நிறுத்தி பொறுமையா படிங்க. தெலுங்குல ஒருத்தர், தமிழ்ல ஒருத்தர் படிங்க. மத்தேயு சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 25வது வசனம்.
அவரை காட்டிக் கொடுத்த
அவரை காட்டி கொடுத்த
யூதாசும் அவரை நோக்கி,
யூதாசும் அவரை நோக்கி, ரபி நானோ என்றான்.
ரபீ, நானோ என்றான். அதற்கு அவர், நீ சொன்னபடிதான் என்றார்.
அதற்கு அவர், நீ சொன்னபடிதான் என்றார். இந்த வார்த்தை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அநேகர் ஊழியர்கள் உங்கள் மத்தியில பேசியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த வார்த்தையில நான் தியானிக்கும் பொழுது காலையிலிருந்து இந்த வசனத்தை நான் என் மைண்ட்ல ஓடிட்டே இருந்த ஒரு வசனம்.
இயேசு கிறிஸ்து சிலுவையின் பாடுகளுக்கு போவதற்கு முன்பதாக ஒரு ராபோஜனத்துல ஒரு வீட்டுல தங்கி இருக்கிறாரு. அவரோட கூட எல்லா சீஷர்களும் இருக்கிறாங்க. எல்லா சீஷரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அவரோட பந்தியில அமர்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, பா, உங்கள ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறான், உங்கள ஒருத்தன் என்னை துன்பத்தின் ஊடகத்தின் வழியா என்னை கடந்து போக பண்ண போகிறான், உங்களில் ஒருத்தன் என்னை காட்டி கொடுத்து என்னை சிலுவையில அடிக்க போடப்பட போறான், உங்களில் ஒருத்தன் என்னை வந்து துன்பத்தின் பாதையில கொண்டு போக போறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து கவனிங்க, அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து தன்னுடைய இருதயத்தில் இருக்கிற அந்த வேதனையும் துக்கத்தையும் அவர்களிடத்துல பகிர்ந்து கொள்றாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்த கூடியிருந்த எல்லா சீஷர்களும் சொல்றாங்க, ஆண்டவரே நானோ, ஆண்டவரே நானோன்னு கேட்கிறாங்க. ஆனா ஒருத்தன் மட்டும் டிஃப்ரெண்டா கேட்கிறான், ஒருத்தன் மட்டும் வித்தியாசமா கேட்கிறான். அவனே கேட்கிறான், ரபி நானோ. பண்றதெல்லாம் அவனுக்கு தான் தெரியலையா, அவனுக்கு உறுத்தலையா, இந்த தெய்வத்தை நான் ஒப்பு கொடுக்க போறேனே, இந்த தெய்வத்தை நான் காட்டி கொடுக்க போறேனே, யூதாசே இந்த வார்த்தையை உன் வாயிலிருந்து எப்படி சொல்ற? யூதாசை பார்த்து ஆண்டவர் ஒரு வேளை நினைச்சிருக்கலாம். ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, உங்களில ஒருத்தன் என்னை காட்டி கொடுக்க போறான்பா, உங்களில ஒருத்தன் என்ன சிலுவையில கொண்டு போக போறான், உங்களில ஒருத்தன் வந்து என்ன துன்பத்தின் பாதையில என்ன கொண்டு போக போறான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் பொழுது எல்லா சீஷர்களும் ஆண்டவரே நானோ நானோ என்று கேட்டார்களே தவிர யூதாஸ் என்கிற மனிதன் மாத்திரம் சற்று வித்தியாசமாக கேட்கிறான், ரபி நானோ. இப்ப இயேசு கிறிஸ்துவ சிலுவையில ஒப்பு கொடுக்க போறேன், நான் காட்டி கொடுக்க போறேன் என்று யூதாசுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாது? அந்த இடத்துல கண்டிப்பா தெரியும். ஒருவேளை அவன் அந்த இடத்துல அவன் மனம் வருந்தி அவன் உணர்த்தப்பட்டவனாய் ஆண்டவர் இடத்துல அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லி இருந்தானா ஒருவேளை அவனுக்கு ஒருவேளை மன்னிப்பு கிடைத்திருக்கும் என்று நான் நம்புறேன். ஆனால் இவன் வந்து தான் செய்த தவற உணரல, தான் செய்த அந்த பாவத்தை உணரல, தான் செய்த காரியத்தை அந்த யூதாஸ் உணராம அந்த இடத்துல என்ன சொல்றான், தன்னை நீதிமானை போல காட்டிக் கொள்கிறான், தன்னை உத்தமனை போல காட்டிக் கொள்கிறான், ஒன்னும் தெரியாததை போல காட்டிக் கொள்ளுகிறான், ஒண்ணுமே அறியாதவ மாதிரி காட்டிக் கொள்ளுகிறான். ஆண்டவரே ரபி நானோ, நான் தான் உன்னை காட்டி கொடுக்க போறேனா? ஆண்டவர் சொல்றாரு, நீ சொன்னபடிதான். இன்னைக்கு கூடி வந்திருக்கிற நாம எத்தனை முறை நம்முடைய மன உறுத்துதல் இல்லாம எவ்வளவு பாவங்களை செய்கிறோம். ஒரு சின்ன பாவம் தானே, அறியாமல் செய்யறோமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுது, உன்னுடைய மனசு, உன்னுடைய மன உறுத்துதல் உனக்கு வேணும், மன உணர்வு உனக்கு வேணும். நான் செய்கிறது இது பாவம், நான் செய்கிறது இந்த தவறான செயல், நான் பாவ காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு உனக்கு அந்த உணர்வு வரணும். அந்த உணர்வு இல்லாத வரைக்கும் உன்னால எதையும் உன்னால வெளிப்படையா சொல்ல முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா.
இயேசு கிறிஸ்து எவ்வளவு பேர் இருந்தாங்க, அவர்களையெல்லாம் சீஷனா தேர்ந்தெடுக்கல. ஆனா இவனுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது, யூதாசுக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. ஆனா அவன் அதை பயன்படுத்திக் கொள்ள முடியவில்லை. இந்த உலகத்துல எத்தனையோ ஜனம் இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு நீயும் நானும் அவருடைய ரத்தத்தாலே மீட்கப்பட்டு இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஆனால் இன்னும் நம்முடைய இருதய மன உறுத்துதல் கிடையாது, மன உறுத்துதல் கிடையாது நமக்கு. நாம் செய்கிறது பாவம், நான் செய்கிறது தவறு, நான் செய்கிறது தவறான பாதை, நான் போகிறது தவறான வழி. அந்த உறுத்துதல் இல்லாத வரைக்கும் நம்ம வாழ்க்கையில எதுவுமே நம்ம செய்ய முடியாது, நம்ம வாழ்க்கையில எதுவுமே சம்பாதிக்க முடியாது. அந்த நேரத்துல இயேசப்பனுடைய இருதயம் எப்படி துடித்திருக்கும், எப்படி அவர் மனம் நொந்து இருப்பார், எவ்வளவு வேதனைப்பட்டு இருப்பார். இந்த வார்த்தை கேட்கும் பொழுது, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். ஆனா ஒன்னும் தெரியாத மாதிரி கேட்கிறான், ரபி நானோ, ரபி நானா? இன்னைக்கு வந்திருக்கிற நீயும் நானும் உன் வாழ்க்கையில அந்த உணர்வு இல்லாம, மன உறுத்துதல் இல்லாம பாவத்தை செஞ்சுட்டு, நானும் சின்ன தப்பு தானே, பொய் தானே சொன்னேன், சின்னதா தானே திருடினேன், சின்னதா தானே சண்டை போட்டேன், சின்னதா தானே வார்த்தையை பேசினேன், சின்னதா தானே ஒருத்தங்களை நோக்கடிச்சு வச்சிருக்கேன், உனக்கு நானே உனக்கு நீயே என்ன பண்றேன்னா தேத்துக்கிற. ஆனா உணர்வு வரல. இன்னைக்கு நமக்கு அந்த உணர்வு இல்லை. இன்னைக்கு அந்த இருதயத்துல நம்மை குறித்து அந்த நிராகரிக்கிற அந்த உணர்வு நம்முடைய இருதயத்துல இல்லாததுனாலதான் இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்னா, எது செஞ்சாலும் ரைட்டு, எது செஞ்சாலும் கரெக்டு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். எந்த ஒரு பதட்டம் இல்லாம, எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம, எந்த ஒரு அந்த பாரம் இல்லாம அவன் கேட்கிறான், ரபி நானோ. நீங்க உட்கார்ந்து இருக்கிற நீ நானும் எத்தனை பேர் இந்த யூதாஸ் கேரக்டர்ல நம்ம இருக்கிறோம். யூதாசனுடைய கேரக்டர் நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வச்சிருக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அன்னைக்கு ஆண்டவர் யூதாஸை பார்த்து கேட்டாரு, நீ தான்பா என்னை காட்டி கொடுக்க போற அப்படின்னு. அவன் என்ன சொல்றான், இன்னைக்கு உங்க உட்கார்ந்து இருக்கிற ஒவ்வொருத்தரும் கேட்கிறாரு, ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் திரும்பி திரும்பி கேட்கிறார். நீ நினைக்கிற நான் செய்தது சின்ன பாவம், நான் செய்தது சின்ன தவறு தான், நான் செய்தது சின்ன காரியம்தான்.
நான் ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான். ஆனா இன்னைக்கு நமக்குள்ள என்ன இருக்குன்னா, நம்மை நாமே நியாயம் தீர்க்கிறோம். நம்மை நாமே, நான் செய்யறது ரைட்டு, ஒரு சின்ன தப்பு தானே செஞ்சிட்டேன், பொய் தானே பேசினேன், தப்பு கிடையாது, இது என்ன பெரிய குற்றமா? இதை போய் பாஸ்டர் அங்க நின்று பேசுறாரு, இதை போய் பிரதர் இங்க இருந்து பேசுறாரு, இங்க இதை போய் வந்து விஜய் பிரதர் பேசுறாரு, அந்தோனி பிரதர் பேசுறாரு. பாவம், சின்ன பொய் தானே சொன்னேன், சின்ன திருட்டு தானே சொன்னேன் பண்ண, சின்னதா மத்தவங்கள கெட்ட வார்த்தை சின்ன ஒரு வார்த்தை தானே சொன்னேன், நான் எவ்வளவு பெரிய பாவி கிடையாது, கத்தி எடுத்து நான் ஒருத்தனை கொல்லலையே, நான் விபச்சாரம் செய்யலையே, நான் வேசித்தனம் செய்யலையே அப்படின்னு நாம என்ன பண்றோம்? நியாயம் தீர்த்துக்கிறோமே தவிர நாம் செய்தது தவறு என்பதை உணர்வு இல்லை. வேதம் தெளிவா சொல்லி இருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 119:34 நினைக்கிறேன். உணர்வுள்ள இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. இந்த உணர்வு ஐயா, இந்த உன்னுடைய உன் உள்ளத்துல உணர்வு இல்லைன்னா நீ 2000 வருஷங்களும் பேசினாலும், நீ 2000 வருஷமா ஆராதித்தாலும் உன் உள்ளத்துல உணர்வு இல்லைன்னா நீ வேஸ்ட். நீ பண்ற ஆராதனை வேஸ்ட், நீ ஜெபிக்கிற ஜெபம் வேஸ்ட், நீ துதிக்கிற துதி வேஸ்ட். உன் உள்ளத்துல உணர்வு வேணும். நான் செய்கிறது பாவம், நான் செய்கிறது ஐயோ இது தேவனுக்கு விரோதமான செயல், இது தேவனுக்கு விரோதமான பாவ செயல் என்பதை நீ உணரணும். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? அத உணர்வு இல்லை. நம்மை நாம என்ன பண்றோம்? நியாயம் தீர்த்திருக்கிறோம். தாவீது ஒரு தவறு செஞ்சான். நாத்தான்வேல் வந்து சொல்ற, தாவீது தேவனுக்கு முன்பதாய் நீ ஒரு தவறு செஞ்சிருக்கிற, தேவனுக்கு முன்னாடி நீ அந்த பாவ செயலை நீ செஞ்சிருக்கிற சொல்லி நாத்தான்வேல் தாவீது இடத்தில் சொல்லும் போது தாவீது உணர்வடைந்து தேவ சமூகத்துல காத்திருந்தான். அதே ஏரோது ராஜா யோவான் போய், ஏரோது ராஜாவே நீ தேவனுக்கு விரோதமாய் நீ தவறு செய்கிறான்னு சொல்லும் பொழுது ஏரோது என்ன பண்ணான்? ஏரோது என்ன செஞ்சான்? கர்வப்பட்டு யோவான் ஸ்நானகனை கொண்டு போய் சிலுவையில சிறைச்சாலையில வச்சான். ஆனா தாவீதுக்கு வேண்டிய அந்த இருதயம், தாவீதுக்கு வேண்டிய அந்த அந்த உறுத்துதல் இன்னைக்கு நமக்கு இல்ல. ஏரோதை போல நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஏரோது ஜீவியத்தை போல நாம் ஜீவித்துக் கொண்டு இருக்கிறோம். ஏரோது என்ன செஞ்சான்னு அதை தான் நம்ம செய்யறோம். ஆனா தாவீது செஞ்சது உணர்வு நமக்கு வரல. ஐயா உன் இருதயத்துல உணர்வு இல்லைன்னா நீ ஆராதிக்கிறது வேஸ்ட். ஐயா உன் இருதயத்துல உணர்வு இல்லைன்னா நீ சபைக்கு கொடுக்கிறது வேஸ்ட். ஐயா உன் இருதயத்துல உணர்வு இல்லைன்னு சொன்னா வசனங்களை பேசுறது வேஸ்ட். ஐயா உன் இருதயத்துல உணர்வு இல்லைன்னு சொன்னா நீ தேவனுடைய சமூகத்துல வருவது வேஸ்ட். எல்லாம் வீணு.
யோவான் ஸ்நானகன் அந்த வார்த்தையை சொன்ன ஒன்றனை ஏரோது என்ன பண்றான்? தான் பண்றது ரைட்டுன்னு சொல்லி யோவான் ஸ்நானகன் கொண்டு போய் சிறைசாலையில வைக்கிறான். நாத்தானுவேல் தாவீது இடத்துல வந்து சொல்லும் பொழுது தாவீது என்ன சொல்றான்? உணர்வு அடைகிறான், உணர்வு அடைகிறான். இந்த உணர்வு நமக்கு அவசியம். இன்னைக்கு நாம நம்மளோட வாழ்க்கையில் என்னென்னலாம் யோசிக்கிறோம் தெரியுமா? எழுத்துங்க வாசி. கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம். கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 5வது வசனம் 4, 5 வாசிங்கம்மா.
நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் போது நீங்களும் அவரோட கூட மகிமையிலே வெளிப்படுவீர்கள்.
ம் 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 ம்
ஆகையால் விபச்சாரம், அப்பிஷ்டம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள்.
ம் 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 ஆமென். அல்லேலூயா. விபச்சாரம், வேசித்தனம், மோகம், துர்ரிச்சை, விக்கிர ஆராதனை, பொருளாசை, இதெல்லாம் என்ன பண்ணுங்க? அழித்து போடுங்க. யூதாஸ் நல்லவன் தான்ப்பா. ஆண்டவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது யூதாசு நல்லவன் தான். யூதாசு ஆண்டவர் வந்து ஒரு சீஷனா தேர்ந்தெடுக்கும் பெஸ்டா தான் இருந்தான் யூதாஸ். எப்போ அவன் மாறினான்? எப்போ அவன் மாறினான்? எப்பங்க அவன் மாறினான்? யூதாஸ் எப்போ மாறினான்? பொருளாசை, பண ஆசை. பணம் போய் ஆண்டவர் அவன் கையில கொடுத்தார். கொடுத்தாரா? இந்த பண ஆசை ஓரமா ஒரு இடத்துல ஒட்டி இருந்தது. இவன் அன்னைக்கே அதை கண்டுபிடிச்சி தூக்கி போட்டு இருந்தானா பிசாசு இவனை பயன்படுத்த இருக்க மாட்டான். ஆனா இவனோட ஆசை எது மேல வந்துச்சு? பண ஆசை. இன்னைக்கு நீ நல்லா ஆராதிக்கிற, ரைட்டு. ஐயா நீ நல்லா ஜெபம் பண்ற, ரைட்டு. உபவாசம் பண்ற, ரைட்டு. வார வாரம் சபைக்கு வர, ரைட்டு. நல்லதுதான், நான் தவறுன்னு சொல்லல. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குதுல, எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில இருக்குதுல்ல, அந்த அவயங்களை தூக்கி போடுன்னு பவுல் சொல்றார். இப்பேற்பட்ட அவயங்கள் உன் இருதயத்துல இருந்ததுன்னா நீ உணர்வடைய மாட்டாய். அதுதான் தாவீது சங்கீதம் 119:34 அந்த வசனம் வாசிங்க. சங்கீதம் 119:34, 119:34 வாசிங்க பிரதர்.
ధర్మశాస్త్రము అనుసరించుటకు నాకు బుద్ధి దయచేయుము.
ம் ம் ம்
అప్పుడు నా హృదయపూర్వకముతో నేను నా உணர்வு
ம் போதும். 34ல தாவீது சொல்றான், எனக்கு உணர்வை தாரும், அப்போது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். இந்த உணர்வு இல்லைன்னா, இந்த இருதயத்துல உனக்கு உணர்வு இல்லைன்னு வச்சுங்களேன், நம்ம எதற்குமே பயன்பட மாட்டோம், எதற்குமே யூஸ் ஆக மாட்டோம். இந்த உணர்வு உங்களுக்கு வேணும். இந்த உணர்வு, இந்த தாவீதுக்கு வந்த உணர்வு நமக்கு வேணும். ஆனா இந்த யூதாஸ் காரியத்திற்கு அந்த உணர்வு வரல. இன்னொரு காரியம் என் மனசு ரொம்ப நோகடிச்ச ஒரு காரியம் என்ன தெரியுமாங்க? யோவான் 13:27 நினைக்கிறேன். 13:27. யோவான் சுவிசேஷம் 13:27.
அந்த துணிக்கையை அவன் வாங்கின பின்பு சாத்தான் அவனுக்குள் புகுந்தான்.
ஆமே.
அப்பொழுது இயேசு
தெலுங்குல போதும் போதும் பிரதர்.
పుచ్చుకొనగానే సాతాను వాడిలో ప్రవేశించెను.
போதும். பாருங்க, அதை வாங்கின உடனே சாருக்குள்ள யாருக்குள்ள போறா? யார் போறா? யாருங்க போறா? சாத்தான் போறான். அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்றான்? தூண்டி விடுறான். பொருளாசை காட்டி, பணத்தாசையை காட்டி யூதாசை தூண்டி விடுறான். ஆனா இங்க அதை கையில வாங்கின உடனே பிசாசு உள்ள போறான். இன்னைக்கு உன் வாழ்க்கையில நீயும் நானும், நீ நினைக்கலாம் சின்னதா தானே, சின்ன வேலை தானே, பரவாயில்ல செஞ்சிடலாம், சின்ன தப்பு தான், இதுல என்ன இருக்கு, வியாக்கானம் பேசுறது, பைபிள் வசனம் இப்படி இருக்குது, அப்படி சொல்லியே, இப்படி சொல்லியே, பைபிள் இப்படி போலியே, நேரா போலியே, குறுக்கா போலியே, வியாக்கானம் பண்றது. நான் ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, உனக்கு உணர்வு இல்லைன்னா இந்த பைபிளை வாசித்தாலும் வேஸ்ட் தான். உனக்கு உணர்வு இல்லைன்னா நீ ஜெபித்தாலும் வேஸ்ட் தான். உனக்கு உணர்வு இல்லைன்னா நீ ஆராதிச்சாலும் வேஸ்ட் தான். இது படிச்சு பிரயோஜனம் கிடையாது. 2000 வசனங்களை மனப்பாடம் பண்ணி உன் மைண்டுக்குள்ள வச்சிருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. உணர்வு வேணும். இந்த யூதாஸ் காரியத்துக்கு அந்த உணர்வு கிடையாது. இந்த யூதாஸ்க்கு அந்த ஒரு நிலை இல்லை. அவனுக்குள்ள இருந்ததெல்லாம் தான் பண்ணது ரைட்டு, தான் பண்ணது கரெக்டு அப்படின்னு அவன் நினைச்சான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? அதே வசனம் அந்த அடுத்தது வாசிங்க பிரதர், அதுலயே 13:27.
அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, நீ செய்கிறதை சீக்கிரமாய் செய் என்றார்.
அப்போ நீ செய்கிறதை எப்பேற்பட்ட வசனம் இல்ல, உள்ள பூந்தவன் ஆண்டவர் சொல்றாரு, யூதாசே நீ செய்யறபடி செஞ்சிருப்பான். இன்னைக்கு நம்மளே கைவிட்டுருவார். இந்த இடத்துல யூதாஸ் ஆண்டவர் கைவிட்டதை போல உன்னையும் என்னையும் கைவிடுவார்.
யூதாசுக்கு வந்த நிலை தான் உனக்கு எனக்கும் பரிதாபம். பரிதாபமா போயிடும் நம்முடைய வாழ்க்கை, பரிதாபமா மாறி போயிடும். ஆண்டவர் சொல்றார், யூதாசே நீ செய்கிறபடி செஞ்சிருப்பான். நீங்க உன் பாவ வாழ்க்கையில நீ இருப்பாய் என்று சொன்னால், அந்த உணர்வு உனக்குள்ளாக இல்லை என்று சொன்னால், கடைசியில கைவிடப்பட்ட நிலைமை தான் உனக்கு. நிச்சயமா உனக்கு எனக்கும் கைவிடப்பட்ட நிலைமை தான். அதான் ஆண்டவர் சொல்றாரு, யூதாசே நீ சொல்றபடி நீ செய்யறபடி செஞ்சிருப்பான். என் ஆண்டவர் எவ்வளவு துக்கத்தோட பேசியிருப்பார்ல அந்த வார்த்தையை, அந்த வார்த்தைய எவ்வளவு துக்கத்தோட பேசுவார். யூதாசு, நான் உன்னை ஒரு தனி பாத்திரமா தெரிந்து கொண்டேன். அவ்வளவு பேர் இருந்தாங்கப்பா, அவங்களெல்லாம் நான் சீசனை தேர்ந்தெடுக்கல, உன்னைதானே நான் தேர்ந்தெடுத்தேன். யூதாசு, உன்னைதானே நான் செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்தேன். உன்னைதானே 70 பேர்ல இல்லாம 12 பேர்ல வர மாதிரி செஞ்சேன் யூதாசு. இந்த பொருளாசை மேல போய் உன் ஸ்தானத்தை நீ இழந்துட்டியே, நீ செய்யறபடி செஞ்சிரு. ஒருவேளை வருஷந்தோறும் வசனத்தை கேட்டு கேட்டு இதன்படி நீங்க வாழ்வீர்களா? வசனத்தை கேட்டு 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 இதன்படி உணர்வு இல்லாம இருப்பீங்களா? வசனத்தை கேட்டு கேட்டு உன் இருதயத்துல குத்தப்படாம இருப்பீங்களா? கடைசியில யூதாசுக்கு வந்த நிலைமை தான். நீ சொல்றபடி செஞ்சிரு, நீ செய்யறது செஞ்சிரு, நான் உன்னை வேடிக்கை பார்க்கறேன். யூதாசனுடைய வாழ்க்கை பரிதாபமா போச்சு. உன் வாழ்க்கை என் வாழ்க்கை பரிதாபமா போகக்கூடாது. இன்னைக்கு உன் இருதயத்துல உணர்வு வேணும். உன் இருதயத்துல உணர்வு வந்தாதான் நீ செய்யறது தவறு, நீ பேசுறது தவறு, நீ நடக்கிற வழி தவறு அப்படி உனக்கு புரியுமே தவிர, உணர்வு வரலன்னா, இருதய குத்தப்படலன்னா, இருதய கிழிக்கப்படலைன்னா நீ என்ன செஞ்சாலும் அது வேஸ்ட் ஐயா. அம்மா, அது நீ என்ன செஞ்சாலும் வேஸ்டம்மா. இதுக்காக தான் ஆண்டவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லி இந்த உலகத்துல வந்தாரா? உன்னை என்ன ஒரு தகுதி உள்ள ஒரு பாத்திரமா ஆண்டவர் தெரிந்து வச்சிருக்கிறார். உன்னை என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு பாத்திரமா ஆண்டவர் தெரிந்து வச்சிருக்கிறார். ஆனா இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? நாம என்ன செய்யறோம்? நான் பண்றதுதான் ரைட்டு, நான் செய்யறதுதான் கரெக்ட். யூதாஸ் அப்படிதான் நினைச்சான். பணத்தாசை அவனுக்கு வந்தது. பண ஆசை அவனுக்குள்ள ஏதோ ஒரு ஓரத்துல இருந்தது. நீ ஜெபம் பண்ற ரைட்டு, நீ ஆராதிக்கிற ரைட்டு, ஆனா ஓரத்துல எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குல்ல, நான் என்ன என்ன என் இருதயத்துல இருக்குன்னு நாம உணரணும். அப்போஸ்தலருக்கு 3:20 வசனத்தை வாசிங்க. அப்போஸ்தலர் எழுதின புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள்.
நீங்கள் மனம் திரும்பி
உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்ய பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். யூதாசு இயேசுவை அந்த கெத்செமனே தோட்டத்துல போயிட்டு ரபி, இங்க என்ன சொல்றான்? ரபி நானோன்னு கேட்டான். ஆனா ஏதேன் தோட்ட சாரி அந்த கெத்செமனே தோட்டத்துல என்ன கேட்டான்? ரபி வாழ்க. இதுக்கும் அதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? ஐயா வாழ்க வாழ்க உம் நாமம் வாழ்க. இங்க வெளியில போன ஐயா ஒழிக ஐயா ஒழிக. இங்கதான் பரிசுத்தம், இங்கதான் நடிப்பு, இங்கதான் துதி, இங்கதான் துதியின் சத்தம். வெளியில போன உடனே அவர் யாரோ நான் யாரோ, அவர் யாரோ நான் யாரோ. இவன் யூதாஸ் அப்படிதான் பண்ணான். ரபி நானோன்னு கேட்டான். அவரை காட்டி கொடுக்கும் போது என்ன பண்ணான் தெரியுமா? போயிட்டு ரபி வாழ்கன்னு சொல்லி எங்க முத்தம் கொடுக்குறான்? எங்கய்யா? கன்னத்துல முத்தம் கொடுக்கிறார். கன்னத்துல முத்தம் கொடுக்கிறார். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? இங்க வந்துட்டு அல்லேலூயா ஸ்தோத்திரம், இயேசுவுக்கு மகிமையெல்லாம் சொல்றோம். வெளியே போனவொடனே இயேசுவுக்கு ஆத்திரம். இதுதான் நடக்குது நடைமுறை. உணர்வு இல்ல, உணர்வு இல்ல. இங்க வரைக்கும் தான் உணர்வு, இங்க மட்டும்தான், அந்த நேரம் தான். வெளியே போன பிறகு அந்த உணர்வு வர்றதில்லை. இது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. யூதாஸ் அப்படிதான் இருந்தான். அதனால அவனோட நிலைமை எப்படி ஆச்சு தெரியுமா? அவனோட நிலைமை என்ன ஆச்சு? கடைசியில யூதாசு மனம் வருந்தினானா? தான் செய்த தவறு அவன் உணர்ந்தானா இல்லையா பிரதர்? உணர்ந்தானா இல்லையா? பாவம் இல்லாத மனுஷனை நான் காட்டி கொடுத்தேன்னு சொல்லி வேதப்பாரகர் பரிசேயர்கிட்ட போயிட்டு அவன் வாங்கின காசு திருப்பி கொடுக்குறான். அவன் என்ன சொல்றாங்க? அவன் என்ன சொல்றான்? அது உன் பாடு. நாளைக்கு பிசாசு கிட்ட, பிசாசு இன்னைக்கு உனக்கு எல்லா ஆசையை கூட்டி எல்லாம் வளர்த்து நாளைக்கு நீ கைவிடப்படும் பொழுது, நீ ஆண்டவரால நீ ஒதுக்கி விடப்படும் பொழுது, ஆண்டவரால தள்ளிவிடும் பொழுது, நீ அவனிடத்துல போய் கேட்கும் போது அவன் சொல்லுவான், அவன் உன் பாடு, அது உன் பாடு, உன் பிரச்சனை, என்கிட்ட வராத. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு யூதாஸை கைவிட்டார். அவன் மனம் வருந்தினா, மனம் திருந்தினா. அந்த இடத்துல கேட்டான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் ஒப்பு கொடுச்சேன்னு சொல்லி காட்டி கொடுத்தேன்னு சொல்லி ஒத்துக்கினான். ஆனா அவனுக்கு மன்னிப்பு கிடைச்சதாயா? அவனுக்கு மன்னிப்பு வந்ததாயா? வரலையா?
ஏன் தெரியுமா? அந்த இடத்துல சொல்றாரு யோவான் 13:27 சொல்றாரு, நீ சொல்றபடி செய், நான் உன்னை கைவிட்டேன், நான் போ, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. யூதாஸ் திரும்பவும் வேண்டான், கிடைக்கல. திரும்பவும் அவன் போய், ஐயோ பாவம் இல்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுக்கிறேன்னு சொன்னான், வேலைக்காகல. கடைசியில் அவன நிலைமை பரிதாபம், நான்று கொண்டு செத்து போனான், தூக்கு மாட்டி செத்து போனான் யூதாஸ். இன்னைக்கு நம்ம நினைக்கிற சின்ன பாவம் தானே, பொருளாசை பெரிய விஷயம் கிடையாதுமா, ஆசைன்றது பெரிய விஷயம் கிடையாது, விபச்சாரம் விட பெரிய விஷயமா அது? பண ஆசைன்றது விபச்சாரம், வேசித்தனம், கொலை பண்றது இதை விட பெருசா இல்லையே. அவன் அதுதான் நினைச்சான். இன்னைக்கு நாம என்ன நினைக்கிறோம்? சின்ன பாவம் தானே, சின்ன தவறு தானே, சின்னதா தானே சண்டை போட்டேன், சின்னதா தானே பொய் சொன்னேன், சின்னதா தானே ஊழியருக்கு விரோதமா பேசினேன், சின்னதா தானே ஊழிய தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா பேசினேன், சின்னதுதான். ஆனா கடைசியில கைவிடப்படுகிற நிலைமை வரும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அப்போஸ்தலனாகிய அந்த 3:20 உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படணும். நீங்கள் மனம் திரும்பணும், உணர்த்தப்படணும், உணர்வு வேணும். இந்த வேதத்துல நீ கரைச்சி குடிச்சு நீ பெரிய பல்கலை யூனிவர்சிட்டியில கோல்டு மெடலா இருக்கலாம், பைபிள்ல வேலைக்காகாதையா. பல மேடைகளை நீ பேசி இருக்கலாம், வேலைக்காகாது. உணர்வு இல்லைன்னா வேஸ்ட். உணர்வு இல்லைன்னா நீ வாசிக்கிற வேதம் வசனங்கள் வேஸ்ட். உணர்வு இல்லாம நீ ஜெபிக்கிற ஜெபம் வேஸ்ட். உணர்வு இல்லாம நீ தேவனுக்கு கொடுக்கிற காணிக்கை வேஸ்ட். உணர்வு இல்லாம உன் இருதயத்துல உணர்வு இல்லாம உன் இருதயத்துல குத்தப்படாம நீ செய்கிற எல்லா காரியங்களும் வீணையா. தேவனுடைய வார்த்தை தெளிவா சொல்ல இருக்கிறது, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யும் பொருட்டு இப்போது மனம் திரும்பி குணப்படுங்கள். இப்போதும் பாவத்தை விட்டு வெளியே வா, இப்போது உன் அக்கிரமத்தை விட்டு வெளியே வா, இப்போது உன் பாவ செயலிலிருந்து வெளியே வா. நீ உன்னுடைய அந்தரங்க பாவங்கள், உன் இருதயத்தில் யாருக்கும் தெரியாம செய்கிற பாவங்கள், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில செய்கிற பாவங்கள், உன் தனிமை அறையில நீ செய்கிற பாவங்கள், உன்னுடைய தவறான ஆலோசனை சிந்தனைகள், யாரை கோல் மூட்டலாம், யாரை அடிக்கலாம், யாரை கொல்லலாம், யாரை எந்த இடத்துல அந்த குடும்பத்தை நாசம் பண்ண என்கிற அந்த பாவ செயலிருந்து வெளியே வா, குணப்பட்டு மனம் திரும்பு. அவருடைய இருதயம் எப்படி துடித்திருக்கும் ஐயா? என் ஆண்டவருடைய இருதயம் எவ்வளவு துடித்திருக்கும். அவனை செலக்ட் பண்ணி யூதாஸ் தேர்ந்தெடுத்தார். செலக்ட் பண்ணார் யூதாச.
இவன் எனக்காக இருப்பான். அவ்வளவு பேர் இருந்தாங்கய்யா, அவ்வளவு பேருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. ஆனா யூதாஸ்க்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. ஆனா யூதாஸ்க்கு அந்த பாக்கியம் கிடைச்சது. இன்னைக்கு உலகத்துல அத்தனை கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு கிடைக்காத பாக்கியம் ஆண்டவர் உனக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா இன்னும் நம்ம மன உணர்வு இல்லாம இருக்கிறோம். இன்னும் நம்முடைய உணர்வு குத்தப்படாம இருக்கிறோம். இந்த நாளிலிருந்து உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யும் பொருட்டு மனம் திரும்பி நீங்கள் குணப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த உணர்வு நமக்கு வேணும். தவறா பேசிட்டேனே, நான் மத்தவங்களை தவறா கீழ்த்தரமா பார்த்துட்டேனே, தவறான வார்த்தைகளால பேசிட்டேனே, இந்த உணர்வு நமக்கு வேணும். நான் செய்கிறது பாவ செயல் என்று நாம் உணர வேண்டும். இதை உணர்ந்தாதான் அடுத்த கட்ட லெவலுக்கு நம்மளால போக முடியும். இதை உணராம நம்மளால வாழ்க்கையில ஒன்றும் பண்ண முடியாது. ஆகவேதான் இந்த வேதத்தின் தலைப்பு நானோ ரபி. நானா செய்யறேன், நானா பண்றேன், நானா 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 என்று நமக்கு நாமே நியாயம் தீர்த்துக்கிறோம். நானா செய்யறேன், நான் இல்லையே, நான் ரைட்டு, நான் சரியா இருக்கிறேன். அதுதான் யூதாசும் பண்ணான். நானோ ரபி. அவன் செய்யறது, அவன் காட்டி கொடுக்க போறது அவனுக்கு தெரியும். தெரிந்திருந்தால் அந்த இடத்துல அவன் என்ன சொல்றான்? நானோ ரபி. ஒன்னும் தெரியாத அப்பாவி மாதிரி கேட்கறான். இன்னைக்கு நீயே நானும் அப்படிதான் கேட்கிறோம். நானா நானா அப்பாவி மாதிரி கேட்கிறோம். நானா செய்யற ஆண்டவரே, நானா செய்யற ஆண்டவரே. இந்த யூதாசனுடைய நிலைமை பரிதாபம். அந்த பரிதாபம் உனக்கு எனக்கும் வரக்கூடாது. இன்றைக்கு மனம் திரும்பி குணப்படணும். அல்லேலூயா. நம்முடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யும் பொருட்டு நாம மனம் திரும்பி குணப்பட வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நிச்சயமாய் அந்த உணர்வு உள்ள இருதயத்தை உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கும் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிற எனக்கும் ஆண்டவர் தந்தருள்வாராக. அல்லேலூயா. கர்த்தர் அந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார்.